தூத்துக்குடி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் மீண்டும் கனமழை தொடங்கி இருக்கிறது. ஏற்கனவே வரலாறு காணாத வகையில் தூத்துக்குடி மாவட்டத்தில் பெய்த கனமழையிலிருந்து இன்னும் மக்கள் மீளாத நிலையில் மீண்டும் தற்போது தூத்துக்குடியில் கோரம்பள்ளம், மறவன்மடம் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்ய வருகிறது. தூத்துக்குடியில் கோரம்பள்ளம், மறவன்மடம் பகுதிகளில் மீண்டும் கனமழை பெய்ய தொடங்கி இருக்கிறது. ஏற்கனவே தூத்துக்குடியில் பெய்த கனமழையால் தூத்துக்குடி மாவட்டமே தீவாக காட்சியளிக்கிறது. இன்னும் பல பகுதிகளில் வெள்ள நீர் வடியாத நிலையில் மக்கள் பலரும் இடர்பாடுகளில் சிக்கி தவித்து வரக்கூடிய சூழலில் மீண்டும் தூத்துக்குடியில் கனமழை பெய்து வருகிறது. தூத்துக்குடியில் கோரம்பள்ளம், மறவன்மடம் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. தூத்துக்குடியில் பெய்த கனமழையால் பல்லாயிரக்கணக்கான ஏக்கரில் பயிரிடப்பட்டிருந்த நெற்பயிர்கள், வாழை மரங்கள் உள்ளிட்ட பல விவசாய நிலங்களிலும் விளைநிலங்களில் பல ஏக்கர் அளவிலான நெற்பயிர்கள் மழை வெள்ள நீரில் மூழ்கி சேதமடைந்திருக்கிறது. இந்த நிலையில் தற்போது தூத்துக்குடியில் கோரம்பள்ளம், மறவன்மடம் ஆகிய பகுதிகளில் மீண்டும் கனமழை பெய்து வருகிறது. கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் வரலாறு காணாத வகையில் பல பகுதிகளில் மழை கொட்டி தீர்த்தது. அந்த மழை பாதிப்பிலிருந்து தூத்துக்குடி மாவட்டம் இன்னும் மீண்டு வராத நிலையில் தற்போது மீண்டும் தூத்துக்குடியில் கனமழை பெய்ய தொடங்கியிருக்கிறது. தூத்துக்குடியின் பல பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்திருக்கிறது. இதனால் பொதுமக்கள் சொல்லொணா துயரத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள். பல பகுதிகளில் மக்கள் மீண்டும் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பாத நிலையில் ஒரு சில பகுதிகளில் அவர்களுக்கு தேவையான உதவிகளும் கிடைக்கவில்லை என்று கூறப்படுகிறது. பல பகுதிகளில் பொதுமக்களுக்கு நிவாரண உதவி வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தற்போது வெள்ளம் வடியாத சூழலில் மீண்டும் தூத்துக்குடியில் கனமழை பெய்ய தொடங்கியிருக்கிறது.